Hi hello, welcome to my new video. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்மளது கொஞ்சம் அழகான ஃப்ளவர்ஸ்லாம் பார்க்கலாம். அதே மாதிரி நம்மளது கொஞ்சம் வாட்டர் லில்லிஸ் வந்து சேலுக்கு இருக்குது, அதெல்லாம் காமிக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க எல்லோரும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சஜஷன்ஸ் எல்லாம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட மறந்துடாதீங்க. பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு கமெண்ட்டும் போடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட இந்துலேகா தான் சூப்பராக இருக்குல்ல. இன்றைக்கி தனியாகவே மலர்ந்திருக்கு. இவங்க ஒரு லைட்டான ஒரு ஷேடு தான் இந்துலேகாக்கு. நிறைய பட்டு வரும். சூப்பரான ஒரு ப்ளூமர் தான் இந்துலேகா. ஃப்ளாட்டிங் லீஃப்லேருந்தே நம்மளுக்கு பூக்கும். இதில் வந்து எனக்கு ஒரு சீடு கிடச்சிருக்கு. இது எப்படி இருக்கும்னு தெரியல. இது நான் வந்து க்ரோ பண்ணி பார்க்கணுன்னு நினச்சிட்ருக்கேன். கலெக்ட் பண்ணிட்டேன். அதே மாதிரி நம்மளோட கர்ணாவை வேணால் இன்றைக்கி நம்ம மலர வைக்கலாம். கர்ணா வந்து மலர வைக்கிற ஸ்டேஜில் நிற்க. ஸோ வந்து மலர வச்சு நான் காட்டுறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச வெரைட்டிஸில் ஒன்று தான் கர்ணா. ப்ளூம் ஆகிட்டே இருக்கும். நீங்களே பாருங்கள். இது கர்ணாவோட பட்டு தான். 3 பட்டு இருக்குது. இது வந்து பழைய பாட்டிங் மிக்ஸில் நான் சும்மா பேலன்ஸ் கிடந்த டியூபரை இறக்கி வச்சது தான். சும்மா போதே அப்படின்ட்டு நான் சின்ன 2 டியூபர் பேலன்ஸ் இருந்தது இதில் இறக்கி வச்சேன். எவ்வளோ அழகாக இருக்குல்ல, எத்தனை ஃப்ளவர்ஸ் கொடுக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கும். ஒரு இதே இல்லாமல் பூத்துட்டே இருக்கும். கண்டிஷனே இல்லை கர்ணாக்கு. அப்பப்போ கொஞ்சம் உரம் கொடுத்துட்டிங்கன்னா போதும், பூத்துட்டே இருக்கும். இது ஆக்சுவலி சின்ன ஃப்ளவர் தான். என்னோடய 2 கை சைஸுக்கே வந்து இதோட ஃப்ளவர் வரும். முன்னெல்லாம் நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன். இது வந்து ஸ்டார்டிங்லேயே வந்த ஃப்ளவர், அதனால தான் வந்து இப்படி இருக்குது. ரொம்ப சூப்பரான ஒரு வெரைட்டி. நம்மளோட ஒயிட் மிராக்கிள் நல்லா சூப்பராக மலர்ந்துருக்கு. ஆனால் என்ன ப்ராப்ளம்னா, இது மழை வெயில் ரெண்டும் மாற்றி மாற்றி வந்திருக்கிறதுனால கொஞ்சம் அங்கங்கே பெட்டல்ஸில் ஒரு பிளாக் கலர் வந்திருக்கு. மித்தபடி ரொம்ப அழகாக இருக்குது. இதில் நிறையாவே வந்து பட்டு வரும். சூப்பராக தான் இருக்கும்.
தேனி வந்து தேடிட்டு இருக்கிறாங்க. சாஞ்சிடுச்சு வெயிட்டுக்கு. இதில் டியூபர்ஸே கிடைக்காத ஒரு வெரைட்டி தான் இது. பியூர் ட்ராபிக்கல் வெரைட்டின்னே சொல்லலாம். நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுக்கும், பட் ஆனால் இதோட டியூபர்ஸே வராது. நம்மளோட ஒயிட் பியோனி திரும்பவும் நல்ல பட் வர ஆரம்பிச்சிருக்கு. ஒயிட் பியோனியில் நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுக்குற ஒரு வெரைட்டி தான் ஒயிட் பியோனி. சூப்பராக பூத்துட்டே இருக்கும். இப்போ தான் நம்ம டியூபர்ஸ் எல்லாம் சேல் கொடுத்தோம். இதுதான் நம்மளோட குவீன் ஆஃப் ஹார்ட்டை தான் நான் காட்ட போகிறேன். ஒருத்தங்க தனியாகவே மலர்ந்துருக்கு. நேற்று நல்லா மழை, ஸோ அதனால் இவங்க கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க தனியாக மலர்ந்துட்டாங்க. இன்னும் நிறைய பட் இருக்குது, பட்டு வந்துட்டே இருக்குது. அதே மாதிரி நம்மளோட ஒயிட் ஸ்வான் நல்லா க்யூட்டாக மலர்ந்துருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இதோட ஃப்ளவர். ஒயிட்லேயே ஒரு அழகான க்யூட் ஃப்ளவர் தான் வந்து ஒயிட் ஸ்வான். சூப்பராக பட் இருக்கும். அது மாதிரி நம்மளோட ஹரிதாலேயும் பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி ஃப்ளவர் மலர்ற மாதிரி இருக்குது. இப்போ தான் ப்ளூம் ஆக ஆரம்பிச்சிருக்கு. குட்டி குட்டியாக நிறைய ஃப்ளவர்ஸ் பூக்கும். இங்கேயும் இருக்குது பாருங்கள், நிறைய பட் இருக்கும். சூப்பராக அழகாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் ஹரிதா. நிறைய பேர் என்கிட்ட வாங்கியிருந்தாங்க லாஸ்ட் டைம் கூட. ஒரு புது வெரைட்டி. நம்ம பர்பிள் டைமண்டோட ஒரு பிளான்ட் மட்டும் இருக்கும் கொடுக்கறதுக்கு. இந்த பிளான்ட் வேண்டவங்க என்னை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. ஒரே ஒரு பிளான்ட்டு தான் இருக்குது. அதே மாதிரி நம்மளோட அமீலியா, அதே மாதிரியே என்னோட EOS அப்படிங்கிற ஒரு பவுல் லோட்டஸ் தான். இதில் ஃப்ளவர் ரொம்ப குட்டியுண்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ் வரும். இப்போவே இது ப்ளூம் ஆக ஆரம்பிச்சிருக்கு. சின்ன ஃப்ளவர் க்யூட்டாக இருக்குது. இங்கேயும் இருக்குது. இது ஒரு புது வெரைட்டி தான். அதே மாதிரி நம்மளோட வஜ்ராவும் மலர்ந்துருக்கு. நம்மளத இந்த waterlilly தான் சேலுக்கு இருக்குது. இந்த பிங்க் கலர் waterlilly வந்து 125 ருபீஸ். இது வேண்டவங்க எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இங்கேயும் இருக்குது. 3 பிளான்ட் தான் இருக்குது. நம்மளோட கிங் ஆஃப் சியாம் இதுலேயும் வந்து அழகாக ஃப்ளவர் மலர்ந்துருக்கு. சூப்பராக இருக்கும் இந்த வெரைட்டி. அதே மாதிரி நம்மளோட டோரா தான் இது. நிறைய பெட்டல்ஸ் உள்ள ஒரு வெரைட்டி தான் இது. சின்ன ஃப்ளவர் இது. ஆக்சுவலி இப்போ மலர வைக்கலை அப்படின்னா கொட்டி போயிடும். ஆனால் எதில் இப்போவே கொட்டுது, அதனால தான் நான் மலர வைக்கிறேன். மலர வச்சுட்டே உங்களுக்கு காட்டுறேன். டோரா, நம்மளோட டோரா சூப்பராக இருக்குல்ல? நிறைய பெட்டல்ஸ் உள்ள ஒரு வெரைட்டி தான் இது. ஒரு பவுல் லோட்டஸ், நிறைய பட்டு வரும். நம்ம அஃபெக்ஷன் 16 பாருங்கள், குட்டியாக பட்டு வந்திருக்கு. இதுவும் வந்து ஒரு பவுல் லோட்டஸ் தான்.
கடிச்சுக்குது.
நம்மளோட மயூரி இன்றைக்கி நான் மலர வைக்கிறேன். ஏன்னா இல்லைன்னா இப்போவே பாருங்கள், சுற்றிலுமே பெட்டல்ஸ்லலாம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. மழை டெய்லியுமே வருது இங்கே. பகலில் வெயில், நைட் ஆனால் மழை. ஸோ அதனாலவே வந்து கொஞ்சம் ஃப்ளவர்ஸ்லலாம் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி அங்கங்கே அங்கங்கே பிளாக்கான ஒரு கலர் வரும். வெளியில் இருக்கிற பெட்டல்ஸில் தான். இந்த கிளைமேட் வந்து ரெண்டும் மாறி மாறி வர்றதுனால அவங்களுக்கு வந்து அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் போல். மெயினாக ஃப்ளவர்ஸ்லேயும் பட்ஸ்லேயும் தான் அப்படி இருக்குது. தண்ணி உள்ளே போயிருக்கு. இது பாருங்கள், நேற்று மழையில் தண்ணி இங்கே கூட நிற்குது. ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. மயூரி டேங்கில் வைக்கவும் அவ்வளோ அழகாக இருக்குது. நிறைய ஃப்ளவர்ஸ் வரும் போல், நிறைய பட்டு வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக அழகாக பூக்குது. மயூரிக்கு நல்ல என்கொயரி இருக்குது. டியூபர்ஸ் இல்லை, கிடைக்கும்போது கண்டிப்பாக வந்து வீடியோ போடுறேன்.
அம்மா உன்னை கூப்பிடுறான் தம்பி. ஆஃப் பண்ணியா?
அதே மாதிரி நம்மளோட மிராக்கிள் இருக்குது. நம்ம மலர வைக்கணும். ஆனால் மலர வச்சுட்டு காட்டுறேன் இது, இல்லைன்னா ரெண்டு கையில் பண்ணலன்னா கொட்டி போயிடும். நம்மளோட மிராக்கிள் நான் மலர வச்சுட்டேன் சொன்ன மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்னொரு பெரிய பட்டு இருக்குது. மிராக்கிளோட டியூபர்ஸுக்கும் நல்ல என்கொயரி இருக்குது. பட் ஆனால் இந்த சீசனில் ரொம்ப கஷ்டம், கிடைக்காது. இப்படி பெட்டல் கவுண்ட் இருக்குது பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. அவ்வளோதான் நம்ம வீடியோ. நான் சொன்ன மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. Okay, thank you, bye bye.